வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் சாவகச்சேரி பக்கத்தில் நிற்கிறோம். ஒரு அலுவல் காரணமாக வந்து கட்டக்காடு போயிட்டு வந்தாங்க. என்ன விடிய போயிட்டு பின்னரம் வர ஆயிட்டு அது என்ன அலுவலன்ட்டு நீங்கள் அடுத்த காணொலியில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
கட்டக்கடை போயிட்டு வந்தாங்க.
அப்போ நாங்கள் சாவகச்சேரி கிட்ட வர வந்து எங்களுடைய நண்பருக்கு அழைப்பு வந்தது. நண்பர் வந்து ஊடகவியலாளர், அதாவது இங்கால யாழ்ப்பாணத்தில் நடக்கிற வடமாகாணத்தில் நடக்கிற செய்திகள் எல்லாமே திரட்டி இலங்கையில் இருக்கிற எல்லா ஊடகங்களுக்கும் வந்து அனுப்பி கொண்டிருக்கிறார். அப்போ போயிட்டு வார நேரம் வந்து இங்கே சாவகச்சேரிக்கு சரியாக கிட்ட முட்டை வரைக்கும் வந்து ஒரு செய்தி ஒன்று வந்தது, ஒரு தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்தது. அதில் என்ன செய்தி என்ன வந்து எம்பி ராமநாதன் அர்ஜுனா அவர்களை வந்து கைது செய்ய போயினம் என்ற தகவல் வந்து வந்தது. என்ன சம்பந்தமா என்ன நடந்தது என்றதை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து என்னத்துக்காக அவரை கைது செய்தவ, இது கைது செய்த எங்கே கொண்டு போயினோம், யாழ்ப்பாணத்தில் வச்சுக்க போயினோமா, இல்லை சாவகச்சேரியில் வச்சுக்க போயினோமா, இல்லாட்டி எங்கே கொண்டு போக போயினோம், என்ன கேஸுக்காண்டி கைது செய்தது, அதோட எங்கே வச்சு கைது செய்தது சம்பந்தமா வந்து நண்பர் வந்து சொல்லுவார் என்ன நடந்தது.
இப்போ வந்து என்னன்னு சொல்லிச்சுன்னா வந்து இப்போ கடந்த சில நாட்களுக்கு முதல் வந்து அனுராதபுர போலீசாரோட வந்து ராமநாதன் அர்ச்சுனா, நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து ஒரு முரண்பாட்டில் ஈடுபட்டார்.
ஆ
அதாவது வீதியில் போக்குவரத்தில் ஈடுபட்டு இருக்கைகள் அங்கே வீதி போக்குவரத்து கடமையில் இருந்த போலீசாரோட வந்து ஒரு முரண்பாட்டில் இருந்தவர். அந்த வகையில் வந்து அனுராதபுர போலீசார் வந்து அனுராதபுர நீதிமன்றத்தில் வந்து ச நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். அங்கே அதில் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து ஆஜராகி இருந்தார். ஆனால் வந்து போலீஸ் வந்து அதில் ஒரு பிளவிட்டது என்னன்னு சொல்லிச்சுன்னா அவற்றை பேரை வந்து லோச்சனான்னு சொல்லி அங்கே நீதிமன்றத்துக்கு சுட்டி காட்டியிருந்தது. அப்போ ஆனால் இவற்றை பேர் வந்து அர்ஜுனா. அப்போ இவர் வந்து உடனே தன் ஐசியை காட்டிட்டு என் பேர் லோச்சனா இல்லைன்னு சொல்லி அதில் வந்து விடுதலை ஆகி வந்தது.
ஆ
அதுக்கு பிறகு வந்து அந்த இதை வந்து திருப்ப வந்து போலீஸ் வந்து திருப்ப வழக்கு தாக்கல் செய்து அந்த பேரை சரியான கொடுக்கக்குள்ள வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு வந்து அனுராதபுரம் போலீசார் வந்து நீதிமன்றத்தில் அனுராதபுரத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்யக்குள்ள அனுராதபுரம் நீதிமன்றம் வந்து ஒரு பிடியான உத்தரவு ஒன்று பிறப்பிச்சது. அந்த வகையில் வந்து பிடியான உத்தரவின்ற பேரில் வந்து யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸோட சேர்ந்து வந்து சாவகச்சேரி நகராட்சி மன்றம் இருக்குதானே, நகராட்சி மன்றம், அந்த மன்ற வளாகத்துக்குள்ளே வச்சு இன்று ஒரு சற்று முன்னர் ஒரு மூன்று மணி அளவு அல்லது மூன்றரை மணி அளவில் அந்த டைமுக்குள்ளே வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து அர்ஜுனா வந்து அனுராதபுரம் போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டு அனுராதபுரம் போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் அங்கு போலீசாரின் விசாரணைகள் முடிந்த பின்னர் வந்து அனுராதபுர நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்துவதற்கான நடவடிக்கை வந்து அனுராதபுர போலீசாரால் வந்து மேற்கொள்ளப்பட உள்ளன.
இப்போ நாங்கள் இப்போ இந்த பிரதேசத்தில் கைது செய்தால் வந்து இந்தியா வச்சிருக்கணும் அப்படி என்றெல்லாம் யோசிப்போம் தானே. அப்படி இல்லை, நேரடியாக வந்து வேறு அனுராதபுரத்துக்கு தான் கொண்டு போயினோம்.
ஆமாம் ஆமாம் என்னென்னு சொல்லிச்சுன்னா இப்போ போலீஸின் கேஸ் வந்து அனுராதபுரம் என்றபடியா அனுராதபுரம் போலீஸ் வந்து இந்த எந்த ஏரியாவுக்குள்ள அரெஸ்ட் பண்ண போயணும், அதாவது சாவகச்சேரி என்று சொல்லிக்குள்ள சாவகச்சேரி போலீசார்கிட்ட தான் வரையணும். சாவகச்சேரி போலீசார்கிட்ட வந்து சாவகச்சேரி போலீசாரோடாகத்தான் வந்து அந்த பகுதிக்கு போய் வந்து அரெஸ்ட் பண்ண. ஆனால் அரெஸ்ட் பண்ணுறது முழுக்க வந்து அனுராதபுரம் போலீஸ் தான் செய்தது. சாவகச்சேரி போலீஸ் வந்து அதுக்கு துணை போனது.
அப்படி
சரி, இப்போ இதுக்கு பிறகு என்ன நடக்கும்?
இதுக்கு பிறகு வந்து நீ வந்து போலீஸ் அங்கே கொண்டு போய் தங்களோட விசாரணை பூர்வாங்க விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் வந்து அந்த குறிப்பிட்ட தேதி, அதாவது இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்கு முதல் வந்து நீதிமன்றத்தில் வந்து அனுராதபுரம் நீதிமன்றத்தில் வந்து போலீசார் முன்னிலைப்படுத்தினார். அதுக்கு பிறகு நீதிமன்றம் எடுக்கின்ற முறை, அதாவது வந்து இவ இவருக்கு என்ன நடவடிக்கை எடுக்குமோ அந்த நடவடிக்கை வந்து நீதிமன்றம் வந்து எடுக்கும் இவருக்கு.
இப்போ சரியா வந்து இதுக்கு பிறகு அவர் விடுதலை செய்யப்படுவாரா இல்லாட்டி வந்து அவையில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவாரா?
இப்போ விடுதலை செய்யப்படுறதும் வந்து சிறையில் அடைக்கப்படுறதும் வந்து அது வந்து நீதிமன்றத்தின் ஒரு நடவடிக்கையாக தான் இருக்கும். இப்போ வந்து அவர் சில நேரம் வந்து அவர்கிட்ட தரப்பு ஏதாவது நியாயங்கள் இருந்தால் அதை வந்து சட்டத்திறனையூடாக வந்து மன்றுக்கு எடுத்து கூறினா வந்து சில நேரம் வந்து அவர் பிணையில விடுவிக்கப்படலாம். அல்லது வந்து அந்த வாதங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத மன்றினால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தால் வந்து அவர் விளக்கமறியல் வைக்கப்படலாம். அது வந்து தீர்மானிக்க வேண்டியது நீதிமன்றம், அது வந்து நாங்கள் என்று சொல்லி சொல்ல முடியாது.
இப்போ இந்த இடத்துல வந்து அவர்கிட்ட பாராளுமன்ற சிறப்புரிமை ஏதாவது பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குமா?
உதாரணமாக அந்த நீதிமன்றம் ஒரு பிடியாணை ஒன்று பிறப்பித்தா வந்து அது சிறப்புரிமை எல்லாம் அந்த இடத்துல இது இதாகாது. சிறப்புரிமையை வந்து சில விஷயங்கள் இருக்கு. சிறப்புரிமையை மீறினா வந்து அதுக்கு எதிராக இவர் செய்யலாம்ன்றது வந்து அது வேறு வேறு விஷயங்கள் இருக்கு. இந்த இடத்த வந்து சிறப்புரிமை வந்து மீறப்படலை என்று சொல்லிச்சுன்னா அவன் நீதிமன்றத்தின் எல்லாத்துக்கும் வந்து ஒரு பெரிய இடம் வந்து நீதிமன்றம். அப்போ நீதிமன்றத்தின் கட்டளையை நிறைவேற்ற வேண்டியது வந்து போலீசார்ட்ட கடமை. அப்போ போலீசார் வந்து அந்த இடத்தை அரெஸ்ட் பண்ண வந்து அது சிறப்புரிமை மீறப்படுறதா வந்து சொல்லப்படாது.
இப்போ வந்து அந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ள வந்து எத்தனை போலீசார் வந்து அந்த இடத்துல வந்திருந்தவர்?
அந்த இடத்த நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு ஆறு போலீஸுக்கு மேலே வந்திருந்த ஒரு அவன் ஈபில் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருந்தது.
தனியாக அனுராதபுரம் போலீஸ் மட்டும் இல்லாமல் அவையில் வந்து அந்த பிரதேசத்தில் இருக்கிற போலீஸ் நிலையத்துக்கு போய் அங்கே இருக்கிற போலீஸ் அதிகாரிகளோட சேர்ந்து தானே வந்துருக்கீங்க.
ஓ ஓ அப்படித்தான் வரலாம். இப்போ அனுராதபுரம் போலீஸ் வந்து நேரடியாக வரையலாது. இப்போ எந்த போலீஸ் ஏரியாக்குள்ளே போகுதோ அந்த போலீஸின் அனுமதி எடுத்து போட்டு தான் அந்த போலீஸின் இதோட தான் உள்ளுக்கு போகலாம்.
இப்போ அந்த இப்போ அந்த கைது செய்யக்க வந்து அந்த சூழ்நிலை வந்து என்ன மாதிரி இருந்தது?
அர்ச்சுனா வந்து ஒரு தண்டை வாகனத்தில், அதாவது கார்லான் வந்திருந்தவர். வந்திருக்கக்குள்ள வந்து இப்படி போலீஸார் வந்து தங்களோட பிடியான உத்தரவை வந்து காட்டியிருக்கிறாங்க. காட்டி இப்படி உங்களுக்கு நீதிமன்றத்தில் பிடியான பிறப்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி வந்து அரெஸ்ட் பண்ண முன்னுக்கு போயக்குள்ள வந்து அப்போ அர்ச்சுனா வந்து போலீஸாரோட கொஞ்சம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர். ஈடுபட்ட பின்னர் வந்து போலீசார் எங்களோட நீதிமன்ற உத்தரவை தான் நாங்கள் செயற்படுத்துகிறோம் என்று சொல்லிக்குள்ள வந்து சரி என்று சொல்லி போட்டு அவரும் ஏறி போனார். அர்ஜுனான்ற கார் வந்து அங்கே நகராட்சி மன்றத்தில் நின்றது. அர்ஜுனா வந்து கைவிலங்கிடப்பட்டு போலீசாரின் வாகனத்திலான் அழைத்து செய்ய செல்லப்பட்டவர் வந்து அர்ஜுனா வந்து சாவகச்சேரி போலீஸுக்கு கொண்டு செல்லப்படவில்லை, அவர் வந்து அனுராதபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் கொண்டு செல்லப்படுகிறார்.
சரி, என்ன செய்தி நடந்ததுன்றதை வந்து நீங்கள் இப்போ கேட்டிருப்பீங்க. இவ்வளவு விஷயங்கள் தான் நடந்தது. இதுக்கு பிறகு நீங்கள் அங்கே நடந்த நிகழ்வுகளோட காட்சிகளை பார்த்துக்கொள்ளலாம். இதுக்கு பிறகு என்ன நடக்க போகுதுன்றதை வந்து அப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்போம். இதுக்கு பிறகு சட்ட ரீதியாக கட்டாயமே வந்து எல்லாருமே அது சட்டம் என்ற ஒன்றுக்கு வந்து கட்டாயமே கட்டுப்பட வேண்டும். என்ன பிரச்சனை என்றாலும் வந்து அந்த நீதிக்கு கீழே அது தண்டவாளில் செயற்படும். அது மாதிரி சட்டத்துக்கு முன்னாலே எல்லாரும் சரிசமன். அதனால அடுத்தது சட்ட நடவடிக்கை என்ன எடுக்கப்படுமோ அது நடைபெறும். அது என்ன என்னன்றதை வர்ற நாட்களில் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன நாங்கள் சாவகச்சேரி நகர சபை மண்டபத்தில் நிற்கிறோம். ஒரு அலுவலாக வந்து பழைக்கு போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வர நேரம் வந்து இங்கே ஒரு பிரச்சனை நடைபெறுதுன்றதை அறிஞ்சு இந்த இடத்துக்கு வந்துக்கிறோம். ஏனெண்டா இதில் பார்க்கக்கூடிய மாதிரி Media media media.
ආ ෆොටෝ ගහන්න එපාද? ආ අයියේ. ඔව් අයි ෆොටෝ ගහන්න බැරි. ඉතින් හරි ඩොකියුමන්ට් නම් ඒක ෆොටෝ ගහන්න දෙන්න බැරි.
Media wait
නෑ මට කිසි අවුලක් නෑ. දැන් මම ගන්න කෝල් එක නෑ නෑ හරි.
දැන් ආයෙ තව වෙන්නේ මෙතන. අර ඔයා ඔයා පැහැදිලිව රාජකාරිය මේක තියෙන්නේ පාර්ලිමේන්තු කටයුතු නැත්තම් අපිට ඕනලා අත්අඩංගු ගන්න පුළුවන් කියලා.
මමත් දැන් රාජකාරිය තමයි කර කර ඉන්නේ. හරි. ඕකේ. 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 නෑ නෑ. ඉല്ല ඉല്ല. ஒரு பெயில பெயில எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வர வேணுமே. பார்லிமெண்ட் නෑ නෑ මම பார்லிமெண்ட் ஓ.
ඔයා ඉස්මෙත් කල්ලිය ටකල්.
நீங்க வாகனத்துக்கு வாரியா?
Miss, can you tell me? හරි.
හරි මට හැබැයි put me the handcuff.
No no.
දාන්න දාන්න දාන්න.
ජිප් එක නගින්න, ජිප් එක නගින්න.
ඔව් හෑන්ඩ්කෆ් එක දාන්න.
අර කප්ටන්.
Take some video. ඔව් ඔව් නෝ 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 නෑ නෑ මේක මට ඒගොල්ලෝ හරි විදියට මම රාජකාරිය කරන්න බෑ.
නෑ කියන්නේ.
ඔව් හෑන්ඩ්කෆ් එකක් දාන්න කිසි අවුලක් නෑ.
Take a video please.
නෑ නෑ නෝ නෝ මේක දැන් ඔයගොල්ලෝ කරපු වැරද්ද අපි පාර්ලිමේන්තුවේ පස් වෙනිදා ගහනවා මේක. ඒ නිසා මේ ටික මට වීඩියෝ එකක් තියන්න බෑ.
media.
ඔයගොල්ලෝ හරි.
ආ
ගන්න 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 වීඩියෝ. නෑ නෑ ඒ ඒක මට ඕනේ ඉතින්. ඒක මම දැන් අපි පස් වෙනිදා.
විමල් විමල් මේ මිස්ටර් ඩ්‍රයිවිං කරන්න කොහොමද කරන්නේ?
පුළුවන් පුළුවන්.
ඈ?
ආ ෆොටෝ ගහන්න එපාද? ආ අයියේ. ඔව් ඔව් අයි ෆොටෝ ගහන්න බැරි. ඉතින් හරි ඩොකියුමන්ට් නම් ඒක ෆොටෝ ගහන්න දෙන්න බැරි.
නේ? ඔය මීඩියා අයිඩෙන්ටිටි
Media.
නෑ මට කිසි අවුලක් නෑ. දැන් මම ගන්න කෝල් එක
Wait.
දැන් ආයෙ තව වෙන්නේ මෙතන.
නෑ නෑ හරි.
අර ඔයා ඔයා පැහැදිලිව රාජකාරිය කරන්න මේක තියෙන්නේ පාර්ලිමේන්තු කටයුතු නැත්තම් අපිට ඕනලා අත්අඩංගු ගන්න පුළුවන් කියලා.
මමත් දැන් රාජකාරිය තමයි කර කර ඉන්නේ. හරි. ඕකේ. ඕකේ. ඔව් නෑ නෑ இல்ல இல்ல ஒரு பெயில் பெயில் எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வர வேணுமே. பார்லிமெண்ட் නෑ නෑ பார்லிமெண்ட் ஓ
ඉස්මෙත් කන්නේ
நீங்க வாகனத்துக்கு வாரியா?
හරි.
හරි මට හැබැයි put me the handcuff.
No no.
දාන්න දාන්න දාන්න.
ජිප් එක නගින්න, ජිප් එක නගින්න.
ඔව් හෑන්ඩ්කෆ් එක දාන්න.
අත් අත්
Take some video. ඔව් ඔව් නෝ නෝ මේ දේශ නෑ නෑ මේක මට ඒගොල්ලෝ හරි විදියට මම රාජකාරිය කරන්න බෑ.
මෙයා කියන්නේ
ඔව් හෑන්ඩ්කෆ් එකක් දාන්න කිසි අවුලක් නෑ.
Take a video please.
නෑ නෑ නෝ නෝ මේක දැන් ඔයගොල්ලෝ කරපු වැරද්ද අපි පාර්ලිමේන්තුවේ පස් වෙනිදා ගහනවා මේක. ඒ නිසා මේ ටික මට වීඩියෝ එකක් තියන්න බෑ.
Media.
ඔයගොල්ලෝ හරි.
ආ
ඔව්. ගන්න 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 වීඩියෝ. නෑ නෑ ඒ ඒක මට ඕනේ ඉතින්. ඒක මම දැන් අපි පස් වෙනිදා.
ඔනෝ. ඒ ශ්‍රීමාල් ශ්‍රීමාල් මේ මිස්ටර් ඩ්‍රයිවිං කරන්න කොහොමද කරන්නේ?
පුළුවන් පුළුවන්.
ඈ?